ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை மக்ரோனி பாஸ்தா தான் பண்ண போகிறோம். இந்த முட்டை மக்ரோனி பாஸ்தாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட மக்ரூனி பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு மக்ரூனி பாஸ்தா சேர்க்குறேன். மக்ரூனி பாஸ்தா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாஸ்தா சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இந்த பாஸ்தா வந்து ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மல்லியில சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு விசிலில் மக்ரூனி பாஸ்தா நல்லா குழையாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான முட்டை மக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.